Sorry sorry sorry.
ஆமா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, மறந்துடாதீங்க.
சோலி முடிஞ்சிச்சு.
அப்படியே போயிடலாமா? சரி வாங்க.
அக்காவை நடக்க விட்டுட்டீங்களே.
இல்ல, வீடு வீடா இல்ல, கொஞ்சம் தூரம் அப்படி சும்மா.
ஆ, நெக்ஸ்ட் அடுத்த வாட்டி வரப்ப வீடு வீடாக கட்டிக்கலாங்களாக்கா?
அடுத்து அப்படின்னா அவ்வளவுதானே.
அப்போனா வாகனத்தை வர சொல்லு.
நடந்து வரணுமா இல்ல வண்டி?
இல்லை,
அதுல ஏறுங்க, அதுல ஏறுங்க.
ஏறிங்க ப்ரோ.
நாம் தமிழர் கட்சியின் நாகை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர்
ஐயா கண்டிப்பாயா.
சீமானின் தங்கை.
வணக்கத்துடன் 50 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளும் பொது உடைமை கட்சிகளுக்கும் நாம் வாக்களித்து எந்த ஒரு நிகழ்வை நாம் முன்னெடுத்திருக்கிறோம், அவர்கள் இந்த மக்களுக்கான எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை சற்று சிந்தித்து நல்ல எண்ணங்களுடன் புரட்சியான ஒரு மாற்றத்தை வேண்டும் என்று எண்ணி இதோ உங்களிடத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுகமாகி வந்து கொண்டிருக்கிறார். கூட்டணிகளை தேடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் மக்களுடன் தான் நாங்கள் கூட்டணி என்ற தனித்துவத்தை கொண்டு இதோ நமது வேட்பாளர் உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார்.
சின்னங்களை எங்கள் முடக்கி எங்கள் எண்ணங்களை முடக்க நினைத்த இந்த பாசலிச அரசிலிருந்து நாங்கள் மாறுபட்டு இதோ உங்களிடத்தில் எங்களுடைய எண்ணங்களையும் மக்களுடைய நலனையும் கருதி இதோ நாங்கள் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். எதிர்காலத்தில் நமது மக்களுக்காக எண்ணத்தை விட்டு செல்வோம். நல்ல செயல்களையும் குடிப்பதற்கு தண்ணி கூட இல்லாமல் நாம் கூட்டு குடிநீர் திட்டத்தை எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மண்ணும் கெட்டு போச்சு, இந்த நாடும் கெட்டு போச்சு. நல்ல நிலையை நமது சமூகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்றால் சற்று சிந்தித்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்யுங்கள்.
நாம் தமிழர் கட்சியின் நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அருமை தங்கை சீமானின் அருமை தங்கை கார்த்தி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உறவுகளே, 50 ஆண்டு காலமாக, அதாவது அரை நூற்றாண்டு காலமாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அதோடு சேர்ந்த பொது உடைமை கட்சிகளுக்கும் வாக்களித்த என் தாய் தமிழ் உறவுகளே, ஒரு முறை மான தமிழச்சி நாம் தமிழர் கட்சியின் நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அருமை தங்கை கார்த்தி அவர்களோ வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீமானின் அருமை தங்கை நாகை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் அருமை தங்கை கார்த்தி அவர்களோ மக்களிடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வந்து கொண்டிருக்கும் உறவுகளே, மறந்துவிடக் கூடாது. நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் கார்த்தி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உறவுகளை மறந்துவிடக் கூடாது. நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை தங்கை சீமானி தங்கை அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக இதோ வந்து கொண்டிருக்கிற உறவுகளே, மறந்துவிடக் கூடாது.
அண்ணா நீ பொறுமையா போ. கோகுலு கோகுலு, நீ பொறுமையா போடா.
நான் என்ன கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் பார்த்து
நீ பொறுமையா போ. நீ வந்துட்டு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
உறவுகளே, ஒரு முறை நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்களியுங்கள்.
பொறுமையா போ, வீடியோ எடுக்கணும்.
கோட்டுக்கும் பிரியாணிக்கும் வாக்களித்த தாய் தமிழ் உறவுகளே, ஒரு முறை கொள்கைக்கும் தத்துவத்துக்கும் வாக்களியுங்கள். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீமானி தங்கை கார்த்திகா அவர்களுக்கு நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்குகளை அளியுங்கள். உறவுகளை மறந்துவிடக் கூடாது.
கட்சி வேட்பாளர் களப்பால் மண்ணியில் வீர சரித்திரம் படைத்த எங்கள் ஐயா தியாகி குப்புசாமி அவர்களுக்கு அவர் நினைவிடத்தில் மலர் வணக்கம் செலுத்தி உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
இங்கேருந்து இது கிட்டக்க தானே, அதுக்கு இப்படியே போயிருக்கலாமே.
அந்த ஏரியா சுற்றி வரணும்ல, அதுக்காக.
ஆ.
இந்த வெளியில மட்டும் தான் கூட்டம் இருக்காங்க.
அப்படியே அப்படியே எப்படி ரொம்ப தூரம் போனோம், அங்கேயே போட்டுருங்க. சுமித்து வண்டிக்கு முன்னாடி போட்டு அடுத்த பாயிண்ட் வந்து பஸ் ஸ்டாண்ட், அந்த bus stand, bus stand, bus stand கிட்ட.
மண்ணில் வீரவரம் தந்த அண்ணன் தெய்வம் இடி புயலோ.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் சமூக செயல்பாட்டாளர், பொறியாளர், உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சமூக செயற்பாட்டாளர் கார்த்திகா அவர்கள் உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
தம்பி வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வேட்பாளர், நாகை நாடாளுமன்ற வேட்பாளர், நமது வேட்பாளர் அண்ணன் seeman இன் தங்கை கார்த்திகா அவர்கள் உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நமது வேட்பாளர் கார்த்திகா அவர்கள், seeman அவர்களை நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி வெற்றி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரர்களே, நாம் தமிழர் கட்சியின் seeman அவர்களின் சகோதரி கார்த்திகா அவர்கள் உங்களிடையே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
நான் என்ன கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் பார்த்து அரசியல் செய்யந்தவன்.
நாகை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் seeman இன் தங்கை
அன்பு சகோதரர்களே,
சீமானின் தங்கை கார்த்திகா.
போயிட்டு தான் இருக்கேன்.
நமது வேட்பாளர் நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
கார்த்திகா அவர்களோ வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே வெற்றி வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின்
சமூக செயல்பாட்டாளர் நமது வேட்பாளர் அக்கா இங்க பாருங்க, நம்ம வேட்பாளர் வந்திருக்காங்க, உங்களோட வாக்கு கேட்டு வந்திருக்காங்க.
நாகை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கார்த்திகா அவர்களுக்குத்தான். இந்த மண்ணின் உரிமைகளை பாதுகாத்திடவும்
நம்ம வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியோட அண்ணன் seeman அவர்களால் அறிவிக்கப்பட்ட வெற்றி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள்.
மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டிடவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியின் நாகை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர்
அக்கா அங்க பாருங்க, வாக்கு போடுங்க.
அருமை தங்கை கார்த்திகா அவர்களுக்கு.
நமது வேட்பாளர்
தம்பி எல்லாம் வரிசைப்படுத்தி போங்க, எல்லாம் வரிசையாக போங்க, ஓரமா வரிசையாக போங்க. நாம் தமிழர் கட்சியின் நாகை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர்
பாருங்க, நம்ம வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறாங்க. நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் அன்பு தங்கை கார்த்திகா அவர்கள் உங்களுடைய வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
seeman இன் தங்கை கார்த்திகா அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய
கையை தூக்க பயப்படுறாங்க.
வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி கொண்டு வந்து இப்படி செய்யறாங்க, இப்படி கொண்டு வந்து இப்படி செய்யறாங்க, தலையை இப்படி தூக்க மாட்டுறாங்க.
அங்கே ஒரு அக்கா
50 ஆண்டு காலமாக இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பொது உடைமை கட்சிகளுக்கும் வாக்களித்து
நம்ம வேட்பாளர் பாருங்க, நம்ம வேட்பாளர் நம்ம சகோதரி கார்த்திகா அவர்கள் உங்களுடைய வாக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
நாம் உரிமைகள் இழந்து பிச்சைக்காரர்களாக நிற்கும் அவலநிலைக்கு உருவாக்கிய அந்த திமுக அரசையும் பொது உடைமை கட்சிகள் இந்த மண்ணிலிருந்து அகற்ற நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர்
அக்கா இங்க பாருங்க, நம்ம வேட்பாளர் அக்கா வந்திருக்காங்க பாருங்க, நம்ம வேட்பாளர், நம்ம வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்,
seeman இன் தங்கை கார்த்திகா அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களுடன் ஓட்டு கேட்டு இதோ நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அருமை தங்கை கார்த்திகா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாரத் மாதா கி ஜெய் தான்.
நமது வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் உங்களுடைய வாக்கு. அக்கா அங்க பாருங்க, நம்ம வேட்பாளர் வந்திருக்காங்க பாருங்க, நம்ம வேட்பாளர் கார்த்திகா அவர்கள்.
அதுதானே தமிழர்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
அண்ணன் பாதம் பட்ட மண்ணை நெஞ்சில் அள்ளி பூசு, அடிமைக்கும் வீரம் வரும் ஆற்றல் கொண்டு வீசு, மண்ணின் தீயை மூட்டி நின்று வீர வாழ்வை பேசு. தலைவா எங்கள் தேச தலைவனின் வீரம் பணியாது, எங்கள் அண்ணன் எண்ணத்துக்கு ஈடு இணையேது. பலியின்றி வாழ்வில் ஒரு வெற்றி கிடையாது. தலைவா நீ வாழ்க. உள்ளம் வென்ற தலைவன் நீதான் உரிமை.
ஹலோ.